Heart disease, cancer, stroke, Alzheimer's disease, obesity, diabetes mellitus ஆகியவற்றை செல்வச் செழிப்பு நோய்கள், டிசீசஸ் ஆஃப் அஃப்ளூயன்ஸ் என பட்டியலிடுகிறார் 90 வயதாகும் nutrition biochemist doctor Colin Campbell. நாடு வளமிக்கதா வளமற்றதா என்பதை பொறுத்து இவ்வியாதிகள் வருவதில்லை. தனிநபர் ஒவ்வொருவரும் அளவுக்கு அதிகமான உணவை உண்பதால் வரும் வியாதிகளே செல்வச் செழிப்பு நோய்கள். நியூட்ரிஷன் பற்றி தெளிவான புரிதல் இல்லாமல் நாளொன்றுக்கு 6 அல்லது 7 வேளை உணவை உண்பதாலும் கிடைப்பவற்றையெல்லாம் நாக்கின் சுவைக்கு அடிமைப்பட்டு உண்பதாலும் செல்வச் செழிப்பு நோய்கள் உருவாகின்றன என்றால் அது மிகையாகாது. குடும்ப விழாக்களில் பரிமாறப்படும் உணவுகள் அந்த குடும்பத்தின் பெருமையை, அதாவது ஸ்டேட்டஸை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளன. கடன் வாங்கியாவது தடபுடலாக அனைவரும் வியக்கும் வண்ணம் குடும்ப விழாவை கொண்டாடும் நிலை சமுதாயத்தில் அதிகரித்து வருவது நாம் அறிந்ததே. இலையில் பரிமாறப்படும் அனைத்து உணவுகளையும் சாப்பிடும்போது அது 4000 கலோரி கொடுக்கிறதா அல்லது 5000 கலோரி கொடுக்கிறதா, அதை நாம் செலவழிக்கப் போகிறோமா, உடலில் கொழுப்பாக சேமிக்கப் போகிறோமா என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? உடல் பருமனாய் இருந்தால் கண்ணுக்கு அழகு என்றும், ஒல்லியாய் இருத்தல் சரியல்ல என்றும் சமுதாயத்தின் பார்வை உள்ளது. உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளில் ஈடுபடுவோருக்கு அதிகம் கேலோரி தேவை. ஆனால் மற்றவர்களுக்கு அவ்வளவு தேவைப்படாது. அளவுக்கு அதிகமாக உண்ணப்படும் உணவால் கிடைக்கும் அதிகப்படியான சக்தியை, கேலோரியை தோலுக்கடியில் subcutaneous ஃபேட்டாக சேமித்து வைக்கிறோம். வயிற்றுக்குள் இன்ட்ரா அப்டாமினல் ஃபேட்டாக சேமித்து வைக்கிறோம். subcutaneous fat மற்றும் intraabdominalfat நாளமில்லா சுரப்பிகளாக செயல்பட்டு முறையே ஈஸ்ட்ரஜன் மற்றும் இன்ஃப்ளமேட்டரி சைட்டோகைன்ஸை சுரக்கின்றன. அதனால் பல வியாதிகள் உருவாகின்றன. ஒவ்வொரு இந்தியரும் நியூட்ரிஷன் பற்றிய தெளிவான புரிதலுடன் உடல் எடை மிகாமல் உடல் எடையை ஒரே சீராக வைத்துக்கொண்டு உடலில் அதிகப்படியான கொழுப்பு மிகாமல் செல்வச் செழிப்பு நோய்கள் வராமல் தடுத்து கொள்ள முடியும் என்ற விழிப்புணர்வு காலத்தின் கட்டாயம்.